எந்த அஞ்சு டிஃப்ரெண்ட் டைப் பீப்புள் இருந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு தெரியுமா? தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இவங்க நம்ம லைஃபை கம்ப்ளீட்டா ஸ்பாயில் பண்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். Five types of people who can ruin your life புக்ல சொல்லியிருக்க அந்த அஞ்சு டைப் யார் யாருன்னு சொல்றேன், சேவ் பண்ணிக்கோங்க. இந்த புக்கோட கம்ப்ளீட் சமரி உங்களுக்கு வேணும்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு ஃபைவ் டைப்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Number one, I'm superior you are nothing type. இந்த டைப் பீப்புள் ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கும் பழகிறதுக்கும் ரொம்ப சார்மிங்கா இருப்பாங்க. ஆனா அவங்க எப்பவுமே தான் தான் மத்தவங்களோட பெட்டர் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அண்ட் மத்தவங்கள அடிக்கடி இன்சல்ட் பண்ணுவாங்க, நிறைய பொய் பேசுவாங்க, தனக்கு தான் எல்லாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. Number two, highly suspicious type. இந்த டைப் பீப்புள் அவங்கள யாராவது ஏமாத்திடுவாங்கன்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. இப்படி ரொம்ப டீப்பா நம்புறனால அவங்கள யாராவது ஏமாத்துறாங்கன்னு நினைச்சாவே இவங்க அவங்கள ஏமாத்த ஆரம்பிச்சிருவாங்க. Number three, love you hate you type. இந்த டைப் பீப்புள் ஸ்டார்டிங்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ஆனா அடிக்கடி கோவப்படுவாங்க, திடீர்னு சண்டை போடுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில டைம் எக்ஸ்ட்ரீமா போய் பிசிக்கலா அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பொய்யான விஷயத்துக்கு லீகல் கம்ப்ளைண்ட் கூட கொடுப்பாங்க. Number five, the dramatic type. இந்த டைப் பீப்புள் கட்டுக்கதை சொல்றதுல பெரிய ஆளா இருப்பாங்க. ஒரு சிலர் எமோஷனலா நடக்காத விஷயத்த நடந்த மாதிரியே சொல்லுவாங்க. இவங்க மத்தவங்கள தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக நிறைய பொய் சொல்லுவாங்க.